நமது சென்னிமலையில் ஃபங்க்ஷன் ஹால் இலவசமாக கொடுக்குறோங்க. அது எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. நமது சென்னிமலையில் வந்துங்க காங்கயம் ரோட்டில் மலை இறங்குனதுமே Amman Cottage அமைந்துள்ளதுங்க. அம்மன் காட்டேஜில் ரெண்டு மண்டபம் இருக்குதுங்க. ஐநூறு பேர் வரைக்கும் ஃபங்க்ஷன் பண்ணக்கூடிய மண்டபமும், ஆயிரம் பேர் ஃபங்க்ஷன் பண்ணக்கூடிய மண்டபமும் என இரண்டு மண்டபங்கள் அமைந்துள்ளதுங்க. உங்கள் குடும்பத்தில் நடைபெற உள்ள திருமண விழா, வளைகாப்பு, சீர், காதணி விழா போன்ற அனைத்து வகையான விசேஷங்களுக்கும் ஐநூறு முதல் ஆயிரம் பேர் வரை அமரக்கூடிய இருக்கை வசதிகளுடன் ஃபங்க்ஷன் ஹால் சென்னிமலை அம்மன் காட்டேஜில் அமைந்துள்ளது. இரண்டு மண்டபங்கள் இருக்கின்றதுங்க. ஐநூறு பேர் வரைக்கும் நீங்கள் ஃபங்க்ஷன் பண்ணாலும் ஒரு மண்டபம் இருக்குது. ஆயிரம் பேர் வரைக்கும்னாலும் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஃபங்க்ஷன் பண்ணக்கூடிய மண்டபமும் இருக்குதுங்க. இது ரெண்டு மண்டபமும் பொறுத்த அளவுக்குங்க இலவசமாக கொடுத்துட்ற மாதிரி பிளான் இருக்குதுங்க. ஃபங்க்ஷன் வந்து நீங்கள் இலவசமாக இங்கே வச்சுக்கலாமுங்க. கேட்ரிங் ஆர்டர்ஸ் மட்டும் நாம் எடுத்து பண்ணி கொடுத்துருவோங்க. அதுக்கு வந்து பிரத்யேகமான கேட்ரிங் டீம் தனியாக இருக்குதுங்க. நீங்கள் உணவு ஆர்டர் மட்டும் நம்மக்கிட்ட கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு தனியாக கேட்ரிங் டீம் அதை ஃபாலோ பண்ணி நல்லபடியாக முடித்து கொடுத்துருவாங்க. உங்களுக்கு என்ன மெனு வேணுமோ அதை வந்து முதல்லையே ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கு உண்டான அமௌண்ட்டும் முதல்லையே சொல்லிடுவாங்க. ஸோ உணவு டெலிவரியும் நல்லபடியாக சைவ உணவுகள் பிரத்யேகமாக நல்ல முறையில் செஞ்சு கொடுத்துருவாங்க. மண்டபமும் பொறுத்த அளவுக்குங்க உங்களுக்கு ரெண்டு மண்டபம் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு எவ்வளோ பேர் வரப்போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து ரெண்டு மண்டபத்தில் எது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. ரெண்டு மண்டபத்துலேயுமே ஃபங்க்ஷன் நடந்தாலும் அனைத்து கார்களும் நிறுத்தக்கூடிய அளவுக்கு கார் பார்க்கிங்கும் அமைக்கப்பட்டுள்ளதுங்க. அறுசுவை உணவுகளையும் நல்ல தரமான முறையில் உங்களுக்கு சமைத்து உங்கள் விழாக்களை சிறப்பிக்க தனியாக கேட்ரிங் டீம் அமைக்கப்பட்டுள்ளதுங்க. நமது சென்னிமலை Amman Cottage வந்துங்க மலைக்கு தெம்பரம் அப்படியே மலையை ஒட்டியே ஒரு ரம்மியமான சூழ்நிலையில் அமைஞ்சிருக்கிறதுனால உங்கள் ஃபேமிலி ஃபங்க்ஷன் இங்கே வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். அது போக வந்துங்க விசேஷங்களுக்கு வரக்கூடியவங்களுக்கு வந்து ஸ்விம்மிங் பூலோட நம்ம வந்து ரூம்ஸும் அவைலபிளாக இருக்குதுங்க. இங்கே காட்டேஜ்லேயுமே ஒரு கிட்டத்தட்ட முப்பது ரூம்ஸ் வந்து சூட் ரூம்ஸ் அவைலபிளாக இருக்குதுங்க. வந்து பார்த்திங்கன்னா அனைத்து ரூமுங்களும் வந்து கிட்டத்தட்ட எல்லாமே ஹில் வியூ வியூ பாயிண்ட்டோடு இருக்கும். வெளியிலேருந்து உங்கள் கெஸ்டெல்லாம் வந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த வியூ பாயிண்டெல்லாம் அவங்களுக்கு அருமையாக பிடிக்கும். ஃபங்க்ஷனையே நல்லபடியாக செலப்ரேட் பண்ணிட்டு போவாங்க. ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சியாக அவங்களுக்கு அமையும். அது போக டவுன்லேயுமே அரச்சலூர் ரோட்டில் காமாட்சியம்மன் கோயிலுக்கு ஆப்போசிட்லேயுமே நமக்கு வந்து அம்மன் லாட்ஜ் அப்படின்னு அமைஞ்சிருக்குதுங்க. அதில் கிட்டத்தட்ட முப்பது ரூம்ஸ் அவைலபிளாக இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து காட்டேஜ் அண்ட் லாட்ஜ் ரெண்டு பக்கமும் ரூம் இருக்குது. ரெண்டு ஃபங்க்ஷன் ஹால் இருக்குதுங்க. எது வேணும்னாலும் கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.